அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, சமீப காலமாக அதிகமான ஆண்களுக்கும் அதிகமான பெண்களுக்கும் சிறுநீர் சம்பந்தமான தொற்று நோய் பரவலாக காணப்படுவதை நாம் கண்டு வருகின்றோம். சமீப காலமாகத்தான். அதற்கு பல வகையான காரணங்களை மருத்துவர்கள் கூறுவார்கள். பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் சிறுநீர் வந்தாலும் கழிவறை சுத்தமாக இல்லை என்பதற்காக சிறுநீரை கழிக்காமல் காலை முதல் மாலை வரையிலும் அவர்கள் சிறுநீரை அடக்கி வைக்கிறார்கள். இது ஒரு தவறு. இரண்டாவது என்ன அப்படின்னா, தாகம் எடுத்தாலும் தண்ணீரை அருந்துவதில்லை. தண்ணீர் குடித்தால் சிறுநீர் கழிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுமே, கழிவறை சுத்தமாக இல்லையே, எனவே தண்ணீர் அருந்துவது கூடாது என்று தண்ணீர் அருந்துவதும் கிடையாது. இது இரண்டாவது குற்றம். இன்னும் சில பேர் என்ன செய்றாங்க அப்படின்னா, சிறுநீர் கழித்த பின்னால் சரியான முறையில் உறுப்புகளை சுத்தம் செய்வது கிடையாது. இது மூன்றாவது தவறு. இந்த மூன்று தவறுகளையும் பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் தொடர்ந்து செய்து வருகின்ற காரணத்தினால் அவர்கள் ஒரு 25 வயது 30 வயதை தாண்டுகின்ற பொழுது ஒரு 70 வயதுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த சிறுநீர் தொற்று நோய் இளமை காலத்திலேயே அவர்களை தாக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். பெற்றோர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு சென்று, கல்லூரிகளுக்கு சென்று அந்த கல்லூரி நிர்வாகத்திடத்திலே, பள்ளிக்கூட நிர்வாகத்திடத்திலே இதை எடுத்துச் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலம் நோயோடு போராட வேண்டிய ஒரு அவலமான சூழல் உருவாகும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது.
இரண்டாவது என்ன அப்படின்னா, வீடுகளிலும் சிறுநீர் கழித்த பின்னால் முறையாக அந்த பாலின உறுப்புகளை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்யாதவர்களுக்கும் உலகத்தில் சிறுநீர் தொற்று அந்த நோய்கள் ஏற்படுவது சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் இறந்த பின்னால குழி தோண்டி நம்மை புதைத்து விடுவார்கள், அடக்கம் செய்து விடுவார்கள். மண்ணறை என்று சொல்வார்கள், கபுரி என்று சொல்வார்கள். அந்த மண்ணறை வேதனை பெரும்பாலும் சிறுநீர் கழித்த பின்னால் யார் சுத்தம் செய்யவில்லையோ அவர்களுக்குத்தான் அந்த கபருடைய வேதனை, மண்ணறை வேதனை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களிலே நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உலகத்தில் சிறுநீர் தொற்று நோய் ஏற்படுவதற்கு பெரும்பாலான காரணம் சிறுநீரை அடக்குவது, தண்ணீர் அருந்தாமல் இருப்பது, சிறுநீர் கழித்த பின்னால் முறையாக சுத்தம் செய்யாமல் இருப்பது. இன்றைக்கு மருத்துவ உலகம் தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய செயல்பாடுகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள் என்று சொல்வார்கள், தோழர்களும் மலம் கழித்தாலோ சிறுநீர் கழித்தாலோ தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்வதற்கு முன்னால் நீரை உறிஞ்சக்கூடிய மண் கட்டிகை கொண்டு, டேலா என்று சொல்வார்கள், மண் கட்டிகை கொண்டு முதலிலே சுத்தம் செய்வார்கள். மண் கட்டிகை கொண்டு சுத்தம் செய்தாலேயே போதும். இன்னைக்கு மேலை நாடுகள்ல மலம் கழித்த பின்னால் தண்ணீரை கொண்டு எல்லாம் சுத்தம் செய்யறதில்லை, அதுக்குன்னு உள்ள ஒரு தாள் பேப்பரை கொண்டு சுத்தம் செய்கிறார்கள். அது கூடும், மார்க்கம் அதை அனுமதிக்கிறது. இல்ல ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த டேலாவை கொண்டு சுத்தம் செய்வார்கள், தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்வார்கள். இவர்களை புகழ்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன ஐயத்ததஹரு, அந்த பள்ளியிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள், தங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள், சுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படிங்கிற ஒரு வசனத்தை கூட அல்லாஹ் அல் குர்ஆன்ல இறக்கி வைத்திருக்கின்றார். அப்ப சஹாபாக்களும் ரசூலுல்லாவும் என்ன செய்வாங்கன்னா, தண்ணீர் இல்லாத காலகட்டத்தில் அந்த டேலாவை கொண்டு சுத்தம் செய்வார்கள். 3 டேலாக்கள், 3 மண்கட்டிகளை கொண்டு சென்று சிறுநீர் வெளியாகக்கூடிய இடத்தையும் மலம் வெளியாகக்கூடிய இடத்தையும் அவர்கள் சுத்தம் செய்வார்கள். தண்ணீர் இருக்குமானால் தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்வார்கள். அப்ப ரெண்டு சுத்தமாக ஆகிவிட்டது. இது அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு காரியம். அதான் அந்த நபித்தோழர்களை புகழ்ந்து ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். இன்றைக்கும் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அந்த வசனம் காணப்படுகிறது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா, அப்துர் ரஹ்மான் இப்னுல் அவுஸ் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 155வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அதாவது நீரை உறிஞ்சக்கூடிய மண் கட்டிகை கொண்டுதான் சுத்தம் செய்ய வேண்டும். அக்காண்டி கிலோ கணக்கில் நூற்றுக்கணக்கான கட்டிகளை கொண்டு போயிடக்கூடாது. அதிலே 3 கட்டிகளைத்தான் கொண்டு செல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கழிவறைக்கு செல்கிறார்கள். அமரணி அன் ஆத்தியஹு பி சலாசத்தி அஹஜாரின். இந்த அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் சொல்றாங்க, என்னை ரசூலுல்லாஹ் அழைத்து 3 மண்கட்டிகளை கொண்டு வா என்று சொன்னார்கள். பாறாங்கல்ல தூக்கிட்டு போயிடக்கூடாது, தண்ணீரை நீரை உறிஞ்சாத கல்லை கொண்டு சென்று விடக்கூடாது. நீரை உறிஞ்சக்கூடிய மண் கட்டியாக இருக்க வேண்டும். செங்கல் மண்ணை தண்ணீரை நீரை உறிஞ்சும். அப்ப என்னிடத்தில் 3 மண்கட்டிகளை கொண்டு வருமாறு சொன்னார்கள். ஃபவஜத்து ஹஜரைனி, 2 மண்கட்டிகளை நான் பெற்றுக்கொண்டேன். வல்தமசத் சாலிச, வல்தமஸ்து சாலிச, மூன்றாவது கட்டியை நான் தேடினேன். பலம் அஜிதுகு, அது எனக்கு கிடைக்கல. ரசூல்லா மூணையில கொண்டு வர சொன்னாங்க, 2 தானே கிடைச்சிருக்குது. மூன்றாவதாக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, ஃபஅகதத்து ரௌசத்தன், ஒரு உயிரினத்தின் ஒரு விலங்கின் விட்டை, உயிரினம் போடக்கூடிய அந்த கழிவு இருக்குத, அந்த விட்டையை மூன்றாவதாக நான் கொண்டு சென்றேன். மூன்றாவதாக நான் கொண்டு சென்றேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅகதல் ஹஜரைனி, அந்த 2 மண்கட்டியும் எடுத்துக்கொண்டார்கள். வ அல்க ரௌசத்த, அந்த விட்டையை தூக்கி எறிந்து விட்டார்கள். வக்கால ஹாதா ரிக்சுன், இது ஒரு அசுத்தம் என்று சொன்னார்கள். விலங்குகளின் கால்நடைகளின் கழிவு இருக்குத, நீங்க அதை பேர் சாப்பிடலாம் குடிக்கலாம்லாம் சொல்றாங்க. அது அவங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள், ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. வயிற்றுக்குள்ளால போய் வெளியே வந்தாலே அது அசுத்தம் தான்.
அது மனுஷனுடைய அசுத்தமாக இருக்கட்டும், கால்நடைகளுடைய அசுத்தமாக இருக்கட்டும், எல்லாமே அசுத்தம் தான். சகோதர சமுதாயத்தவர்களில் ஒரு சாரார் மட்டும்தான் அதை அருந்தலாம், சாப்பிடலாம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு 2 மண்கட்டிகளையும் ஒரு விட்டையும் கொண்டு வருகிறார். இந்த 2 மண்கட்டி அது சுத்தப்படுத்தும். ஆனா விட்டை அதுவே அசுத்தம். ஒரு அசுத்தத்தை கொண்டு ஒரு அசுத்தத்தை சுத்தம் செய்ய முடியாது. அது மேலும் அசுத்தமாகத்தான் ஆக்கும் அந்த இடத்தை. எனவே அந்த விட்டையை தூக்கி எறிந்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று புகாரியிலே இந்த செய்தியை நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்கட்டிகை கொண்டுதான் சுத்தம் செய்ய வேண்டும். சிறுநீர் கழித்த பின்னால அந்த இடத்துல அந்த கட்டியை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா, வெளியாகக்கூடிய சிறுநீர்லாம் வெளியான பின்னால 1-2 சொட்டு அதுல தேங்கி இருக்கும். இந்த மண்கட்டியை நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த நீர்களை எல்லாம் உறிஞ்சி விடும். அப்ப சிறுநீர் பாதையில வந்து நீர் இல்லாமல் அந்த இடம் சுத்தமாக காலியாக ஆகிவிடும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரகுத்னி அப்படிங்கிற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஸ்தஞ்சா பி அலுமின் அவு ரவுசின். அலுமுனா தெரியுதா? எலும்பு, ஆடு மாடு கோழி இதனுடைய எலும்புகள் இருக்கிற எலும்புகளை கொண்டு நாம் சுத்தம் செய்வது கூட. எலும்புகள் நீரை உறிஞ்சுமா? நிச்சயமாக உறிஞ்சாது. கண்ணாடி துண்டு, அதை கொண்டு நாம் சுத்தம் செய்ய முடியுமா? கண்ணாடி தண்ணீரை உறிஞ்சுமா? உரியாது. மாறாக ஒரு எலும்பை கொண்டோ ஒரு கண்ணாடி துண்டை கொண்டோ நாம் சுத்தம் செய்கின்ற பொழுது அது அந்த இடத்தை காயப்படுத்தி விட்டால் ரணகலமாயிருமே. அப்ப 2 குற்றங்கள், ஒன்று நீரை உரியாது, இரண்டாவது காயப்படுத்துவதற்கு சாத்திய கூறுகள் உண்டு. ஆனால் மண்கட்டி அப்படி இல்லை. அந்த காலங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா பள்ளிவாசல்களிலும் பள்ளிவாசல் பணியாளர்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த களிமண்ணு கொஞ்சம் ஆற்று மணலை கலந்து சின்ன சின்ன இட்லி மாதிரி ஊத்தி ஊத்தி வைப்பாங்க. கழிவறைகளின் வாசல்களிலே அதை வைத்திருப்பார்கள். கழிவறைக்கு செல்லக்கூடியவர்கள் 2 கட்டியோ 3 கட்டியோ கொண்டு சென்று அதை வைத்து சுத்தம் செய்துவிட்டு திரும்ப வெளியே வந்து என்ன செய்வாங்கன்னா தண்ணீரை கொண்டு போய் சுத்தம் செய்வார்கள். இதெல்லாம் இந்த பழக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு பள்ளிவாசல்கள்ல இல்லாம போனதுனாலதான் இன்னைக்கு சிறுநீர் தொற்றுகள், அந்த நோய்கள் அதிகமாக மனிதர்களை தாக்கி அதற்கென்றே ஒரு தனி படிப்பே வந்துருச்சு. சிறுநீரக பிரிவோ மருத்துவமனைகளுக்கு சென்று பார்த்தால் தெரியும். சிறுநீர் கழிக்க முடியாம சொட்டு சொட்டா சில பேருக்கு வந்துட்டு இருக்கும். ஒரு நேரம் சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி அவர்கள் படுகின்ற அவஸ்தை பார்க்கவே பரிதாபமாக இருக்கும்.
அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த டேலா முறை ஒழிக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான மருத்துவம் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் மருத்துவம் உருவாகுவதற்கு முன்பே இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தி காட்டினார்கள். முஸ்லிம்களாக இருக்கட்டும், இந்த காணொலியை காணக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும், தயவு செய்து அந்த மண்கட்டி கிடைக்கலையா, நீங்க கையை துடைப்பதற்காக நாம் பயன்படுத்துகின்ற தாள், அது தண்ணீரை உரியக்கூடிய ஆற்றல் அதற்கு இருக்கிறது. பிரயாணங்களுக்கு நாம் செல்கின்ற பொழுது போற இடங்கள்ல தண்ணீர் இருக்குமா இருக்காதான்னு நமக்கு தெரியாது. நவீன கழிப்பிடம்னு போட்டிருப்பாங்க, கதவு இருக்கும், தாப்பா இருக்காது, எல்லாம் இருக்கும், வாளி இருக்கும், மக்கு இருக்கும், ஆனா தண்ணி வராது. இந்த மாதிரிதான் பெரும்பாலான நவீன கழிப்பிடங்கள் இன்றைக்கு நாட்டிலே பரவலாக காணப்படுகிறது. அதுல பிரயாணங்கள் செய்கின்ற பொழுது அந்த பேப்பர்களை வாங்கி நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சிறுநீர் கழித்த பின்னால, முழுமையாக கழித்த பின்னால அந்த தாளை கொண்டு நாம் சுத்தம் செய்து விட்டால் சுத்தமும் ஆகிவிடும். ரெண்டாவது, சிறுநீர் சம்பந்தமான எந்த நோயும் வராது. கழிவறைக்கு செல்லும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசிங்கிற துவாவை நம்ம ஓதி இடது காலை முன்வைத்து உள்ளே செல்ல வேண்டும். சிறுநீர் கழித்த பின்னால், மலஜலம் கழித்த பின்னால் வெளியே வருகின்ற பொழுது, இறைவா நீ இலகுவாக வெளியாக்கி விட்டாய், இதற்கு நான் நன்றி செலுத்த முடியாது, குஃப்ரானக்க, என் பாவத்தை நீ மன்னித்து விடு என்று நாம் துவா செய்ய வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தவர்களை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், தயவு செய்து சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்ய வேண்டும். ஆண்களும் சுத்தம் செய்ய வேண்டும், பெண்களும் சுத்தம் செய்ய வேண்டும். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நாம் அறிவுரை சொல்ல வேண்டும். கழிவறை சுத்தமாக இல்லையா, முதல்வர்கிட்ட போய் சொல்லுங்க, பொறுப்புதாரிகள்கிட்ட போய் சொல்லுங்க என்று நாம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். இல்லை என்றால் நாமே பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று பொறுப்புதாரிகளை சந்தித்து கழிவறைகளை சுத்தமாக வையுங்கள் என்று நாம் உணர்த்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். சிறுநீர் தொற்று நோய் வராமல் இருக்க வேண்டுமானால் சிறுநீர் கழித்த பின்னால் அந்த உறுப்பை முறையாக நாம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் அது போன்ற பயங்கரமான நோய்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. நல்ல ஆரோக்கியமான வாழ்வை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.